இன்றைக்கி நாம் பிபியை குறைக்கிற, அதாவது ஹை பிபியை குறைக்கிற முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இரத்த பித்த சமன் முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இரத்த பித்த சமன் முத்திரைங்கிறது இப்படி தான் பிடிக்கணும். அதாவது நடு விரலையும் மோதிர விரல் ரெண்டையும் இந்த மாதிரி மடக்கி இந்த மற்ற 3 விரலையும் நீட்டி வச்சுக்கிறதா வந்து இரத்த பித்த சமன் முத்திரைங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த முத்திரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு பிபி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து டெய்லி ஒரு 10 நிமிஷம் படுத்து உடனடியாக உடனே வந்து 10 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிபி வந்து 160, 180, 200 இருக்கிறவங்களுக்குலாம் வந்து 130 அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். இதோடு சேர்த்து சில இன்னும் 2 முத்திரை, இதய முத்திரை, வியான முத்திரை இருக்கும். அதுவும் சேர்த்து பண்ணும்போது டெய்லி இதே மாதிரி காலை ஒரு 10 நிமிஷம், ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி இந்த முத்திரை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஹை பிபி பிரச்சனை குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் படபடப்பு, வெயிலில் போய் அலைஞ்சிட்டு வந்தால் ஒரு மாதிரி இருக்கிறது, ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த முத்திரையை ஒரு 10 நிமிஷம் பிடிங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த முத்திரை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை பிடிச்சி நலமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம்.